திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பில் ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவர் நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தமிழகத்தில் பத்திரப்பதிவு மற்றும் பட்டா பெறுவதற்காக லஞ்சம் வாங்கப்படுவதும் மட்டுமல்ல, அப்படி செய்கிற அதிகாரிகள், அதிலும் குறிப்பாக பெண் அதிகாரிகள் கைது செய்யப்படும் நடவடிக்கையும் அதிகரித்திருக்கிறது. தற்போது இப்படிப்பட்ட காரியங்கள் அதிகமாக நடந்தேறி வருகிறபடினாலே இது முற்றிலும் தடுக்கப்பட வரும் நாட்களிலே இப்படி செய்கிற அதிகாரிகள் முற்றிலும் தடை செய்யப்பட நாம் ஜெபிக்க போகிறோம். நம்முடைய தமிழக அரசு இப்படிப்பட்ட காரியங்களை தடுப்பதற்காக அதிக நடவடிக்கை எடுத்து பத்திரப்பதிவு மற்றும் பட்டா பெறுவதற்காக மக்கள் முயலும் பொழுது அவர்கள் லஞ்சம் கொடுக்காதபடிக்கு அதை பெறுவதற்கு அதிகப்படியான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஆகவே ஒருவர் அதை விண்ணப்பித்து அதற்காக முயலும் பொழுதே தானாகவே எந்த லஞ்சமும் கொடுக்காமல் பட்டா பெறுவதற்காக முழு முயற்சியும் எடுக்கப்பட்டு வருகிறது நம்முடைய தமிழக அரசினால். அதையும் தாண்டி நம்முடைய தமிழகத்தில் உள்ள விஏஓக்கள், அதுவும் குறிப்பாக பெண் அதிகாரிகள் லஞ்சம் வாங்கினதின் பேரிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். சமீபமாக சேலம் மாவட்டத்தில் உள்ள தும்பல்பட்டியை சேர்ந்த பில்டிங் தொழில் செய்யக்கூடிய ஒருவர், அவரும் அவருடைய அண்ணனும் இணைந்து பெயர் மாற்றி பட்டா பெறுவதற்காக விண்ணப்பித்த பொழுது சேலம் மாவட்டத்தை சேர்ந்த அந்த தும்பல்பட்டியை சேர்ந்த விஏஓக்கு அதை அவர்கள் விண்ணப்பித்த பொழுது அவர் லஞ்சமாக இருபது ஆயிரம் ரூபாயை கேட்டு பதினைந்தாயிரம் ரூபாய்க்கு சம்மதித்து அதை கொடுக்கும்படியாக தீர்மானித்த பொழுது அதை லஞ்ச ஒழிப்பு போலீசாருக்கு அவர்கள் அறிவித்தபடியினாலே அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மட்டுமல்ல, கடந்த சில நாட்களுக்கு முன்பதாக நாகையை சேர்ந்த விஏஓ ஒருவரும் இப்படிப்பட்ட பத்திரப்பதிவுக்காக லஞ்சம் வாங்கின பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே போல ஆரணியை சார்ந்த மஞ்சுளா என்கிற சார்பதிவாளரும் இப்படிப்பட்ட காரியத்திற்காக லஞ்சம் வாங்கினதற்காக கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆகவே தொடர்ந்து நடைபெறுகிற இந்த கைது நடவடிக்கைகளை பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு அஜாக்கிரதையான பெண் அதிகாரிகளை, அரசு அதிகாரிகளை நாம் பார்க்க முடிகிறது. இதற்காக நாம் பாரத்தோடு ஜெபிக்க வேண்டும். ஆண்டவர் அதிகாரத்தை கையிலே கொடுக்கும் பொழுது தங்களுடைய பணிகளில் நேர்மையாக உண்மையாக இப்படிப்பட்ட பெண் அதிகாரிகள் செயல்படவும், ஏழை மக்களுடைய பணங்கள் வஞ்சிக்கப்படாதபடி, அதே போல இந்த மாதிரி காரியங்களுக்காக விண்ணப்பிக்கும் பொழுது நேர்மையான முறையில் அவர்கள் பெறுவதற்கு எந்த தடையும் தங்குதடையும் இல்லாமல் அதை வழங்குவதற்கு ஞானமுள்ள இருதயத்தை விஏஓக்களுக்கு கொடுத்து கர்த்தர் நடத்த, இதில் பொறுப்பானவர்கள் உண்மை உத்தமமாக செயல்பட நாம் கருத்தாய் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் தகப்பனே, எங்களுடைய தமிழகத்தில் அதிகரித்து வருகிற ஆண்டவரே பத்திரப்பதிவு மற்றும் பட்டா இதை பெறுவதற்காக மக்கள் முயலும் பொழுது ஆண்டவரே இதற்காக லஞ்சம் பெற வேண்டும் என்கிற நோக்கத்தோடு செயல்படுகிற அரசு அதிகாரிகள் சந்திக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய தமிழகம் ஊழல் இல்லாத ஒரு தமிழகமாக எல்லா துறைகளிலும் ஆண்டவரே நேர்மையான முறையில் ஒவ்வொரு உரிமையும் மக்கள் பெறுவதற்கு ஆண்டவரே நீங்க கிருபை பாராட்டி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் அதிகாரத்தை துர்ப்பிரயோகம் பண்ணாதபடிக்கு நேர்மையாக உண்மையாக செயல்பட, ஏழை மக்களுடைய பணங்கள் வஞ்சிக்கப்படாதிருக்க ஆண்டவரே தேசத்தில் நல்லாட்சி கொடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுடைய தமிழகத்தில் ஆண்டவரே தகப்பனை ஆளுகையில் இருக்கிறவர்கள் ஆண்டவரே உண்மையும் உத்தமமாக செயல்பட நீங்க கிருபை தாங்க. ஆண்டவரே தகப்பனை எங்களுடைய தமிழக அரசு இதற்காக எடுக்கிற எல்லா பிரயாசங்கள் முயற்சிகளிலும் கர்த்தருடைய கரம் கூட இருக்கட்டும். எங்களுடைய முதலமைச்சர் ஆண்டவரே அவருக்கு கீழாக செயல்படுகிற பொறுப்பான அதிகாரிகள், தலைமைச் செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர்கள், ஆண்டவரே அமைச்சர்கள் எல்லாரையும் ஞானத்தின் ஆவியினால் நிரப்புங்க. இந்த பகுதியிலே தவறு நடைபெறாதபடி வரும் நாட்களிலே கூடுதல் நடவடிக்கைகள் முக்கியத்துவம் கொடுக்கப்பட நாங்கள் கருத்தாய் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.